வணக்கம் நண்பர்களே, ஒரு பிரபலமான ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பில் நம்ம சாப்பிட்ற பழைய சாதத்தில் இருக்கிற ப்ரோபயாட்டிக்கை சப்ளிமெண்ட்ரி டேப்லெட்டாக சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது டேப்லெட்டுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஆஃபர் ப்ரைஸில் எண்ணூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க.
நாம் இந்த வீடியோவில் ப்ரோபயோட்டிக்னா என்ன, அதனோட யூஸ் என்ன, அது எதில் கிடைக்குது அப்படின்றத கொஞ்சம் விவரமாக பார்க்கலாம். நம்ம உடம்புல வாயிலிருந்து ஆசனவாய் வரைக்கும் பாக்டீரியா வந்து ஃபுல்லாக பரவி இருக்குது. இந்த பாக்டீரியா வந்து நல்லது செய்கிற பாக்டீரியாவும் இருக்குது, கெடுதல் செய்கிற பாக்டீரியாவும் இருக்குது. இதில் நல்லது செய்கிற பாக்டீரியாவுக்கு பேர் வந்து ப்ரோபயாட்டிக். நல்லது செய்கிற இந்த ப்ரோபயோட்டிக்கோட வேலை என்னது அப்படின்னா, கெடுதல் செய்கிற பாக்டீரியாவோட எப்போதுமே வந்து எதிர்த்து போராடுறது. ஸோ நம்ம உடம்புல எப்போல்லாம் வந்து கெடுதல் செய்கிற பாக்டீரியாவோட எண்ணிக்கை அதிகமாகி நல்லது செய்கிற இந்த ப்ரோபயோட்டிக்கோட எண்ணிக்கை குறையுதோ அப்போல்லாம் நமக்கு வந்து நம்ம உடம்புல வந்து நோய் வரும். இந்த நல்லது செய்கிற ப்ரோபயோட்டிக் நம்ம உடம்புல சிறுகுடல்லையும் பெருகுடல்லையும் அதிகமாக இருக்குது. இதோட முக்கியமான வேலை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, செரிமானத்துக்கு இதுதான் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற பொருளில் இருக்கிற சத்துக்களை கிரகிச்சு செல்லுக்கு தரக்கூடிய வேலையும் இந்த ப்ரோபயோட்டிக் தான் செய்யுது. இவ்வளவு முக்கியமான வேலையை செய்கிற இந்த ப்ரோபயோட்டிக்கு நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற பழைய சாதத்திலேயே அது ரொம்ப அதிகமாக இருக்குது. நாம் இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ப்ரோபயோட்டிக் சப்ளிமெண்ட்ரி டேப்லெட்டை நம்ம ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பழைய சாதத்தை நம்ம சாதாரணமாக சாப்பிட்டாலே நமக்கு உடம்புக்கு தேவையான அதிகமான ப்ரோபயோட்டிக் அதிலிருந்து கிடைச்சிரும். ஸோ அந்த ப்ரோபயோட்டிக் கம்பெனிக்காரங்க ஏன் அதுக்கு ஆயிரக்கணக்கில் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, அது வந்து மாத்திரையோட ரேட்டு கிடையாது, ப்ரோபயோட்டிக்னால வரக்கூடிய பெனிஃபிட்டுக்குரிய ரேட்டு தான் அது. ஸோ நாம தான் முடிவு பண்ணிக்கணும், நம்ம வந்து நம்ம உடம்புல ப்ரோபயோட்டிக் வந்து சப்ளிமெண்ட்ரி டேப்லெட் எடுத்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதா அல்லது பழைய சாதம் சாப்பிட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதா அப்படின்றத. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.